நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகள். முதல் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கு. இரண்டாம் வார்த்தை, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி மூன்று. மூன்றாம் வார்த்தை, ஸ்திரீயே அதோ உன் மகன், அதோ உன் தாய். யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு. நான்காம் வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு. ஐந்தாம் வார்த்தை, தாகமாயிருக்கிறேன். யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு. ஆறாம் வார்த்தை, முடிந்தது. யோவான் பத்தொன்பது முப்பது. ஏழாம் வார்த்தை, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறு. ஆமேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.